என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். செல்ல குழந்தையே, உன் இல்லத்திற்கு அமர்ந்து விட்ட பிறகு நீ என் வாக்கினை ஏற்காமல் செல்வாயா? நிச்சயமாக சென்று விடமாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் உன் அம்மா இப்போது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நீ இன்னும் உணராமல் நின்று கொண்டிருக்கின்றாய். பல கஷ்டங்களில் என் பிள்ளை நீ சிக்கி தவித்து உன்னை காக்க இந்த அம்மா இன்று இந்த செய்தியை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த நேரத்திலே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை சுற்றிலும் ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சதியை செய்தவர் வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் அருகாமையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, எத்தனையோ நாட்களோ அவர்கள் நல்லவர்கள் போல உன்னிடத்திலே நடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? அவர்களுடைய வேலை உன்னுடைய குடும்பத்தின் மீது திசை திரும்பி இருக்கிறார்கள். என் செல்லமே, ஒரு சிறிய சத்தம் உன் வீட்டில் கேட்டுவிட்டால் போதும், அவருடைய செவிகள் அப்படியே உன் இல்லத்தை நோக்கி வருகின்றது. ஒரு சிறு வார்த்தை கிடைத்துவிட்டாலே கூட போதும், அதை பலவிதமான பேசுவதற்கு தயாராகவும் இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட மனநிலையோடு உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண்மணியை நீ இந்த நேரத்தில் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ இப்போது கொஞ்சம் குள்ளமான உயரம், அவர்கள் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நமக்கு அவர்கள் நாம் பேசும் மீது அன்பானவர்கள் போது நம் மீது உரிமையோடு பழகுகின்ற போது பேசுகின்ற கூடியவர்கள் என்பதை போல ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடுவார்கள். ஆனால் மற்றவர்களிடத்திலேயோ உன்னை பற்றி தவறான பேசுவதை அவர்கள் வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அவரிடத்தில் அதிகமான படிப்பு இல்லாவிட்டாலும் கல்வி இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு அத்தனை எளிதாக புரிந்து விடாது. அதனால் அவர்களின் கதையை அடுத்தவரின் வாழ்க்கை என்று வேறு எதையாவது பற்றி அவரிடத்தில் சொன்னால் நிச்சயமாக அவர்கள் அது தெளிவாக புரிந்துவிடும். இப்படிப்பட்ட மனநிலை கொண்ட ஒருவர் உன் குடும்பத்தை உன் இல்லத்தில் அருகில் இருந்து கொண்டு உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் எல்லா கதை கதையாக பேசுவதில் வல்லவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு குழந்தையே, அவர்கள் இந்த நாடகத்தை எல்லாம் நான் எப்படி கண்டுகொள்ள முடியும், நான் எப்படி இதையெல்லாம் சமாளிக்க முடியும் என்று நீ நினைக்கலாம் அல்லவா? என் செல்ல குழந்தையே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்திற்குள் நடக்கின்ற ஒரு விஷயத்தை ஒரு நாள் அருகில் இருப்பவர்களுக்கு கேட்கும்படி ஒருபோதும் நீங்கள் பேசிவிடக்கூடாது. நடக்கின்ற விஷயம் வெளியில் தெரிந்துவிட்டது என்றால் கண், காது, மூக்கு என்று ஒருவருக்கொருவர் அவரது மலைக்கு ஏற்றவாறு அந்த கதைகளை திரித்து பேசிக் கொண்டிருப்பார்கள். அது மட்டுமல்ல, அதன் பிறகு எதுவுமே செய்துவிட முடியாது. அதனால் என் அன்பு குழந்தையே, நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதனால் எந்த ஒரு விஷயத்தில் வெளியில் விடாமல் பார்த்து கொள்வது உனக்கு மிகவும் நல்லது என்பதையும் புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தையே, அதற்காக நீ என்ன செய்ய முடியும் என்று கேட்டால், இனிமேலாவது உன்னுடைய குடும்பத்தில் உள்ள விஷயங்களையும் குடும்பத்தில் இருக்கின்ற எந்த விஷயங்களை பற்றி நீ பேசினாலும் அக்கம் பக்கம் உள்ளவரிடம் காதுகளுக்கு எட்டு விடாதபடி சற்று பொறுமையாக பேச வேண்டும். கோபம் வந்தால்தான் என் சத்தம் அதிகரிக்கும் அல்லவா? அதனால் எந்த ஒரு விஷயத்தை என் அன்பு பிள்ளை பேசும் போதும் பொறுமையோடு கையாள வேண்டும். அதில் உன்னுடைய வீட்டில் நிச்சயமாக இருப்பவர்களுக்கு நல்லது உனக்கு நல்லது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்னும் சிலர் இங்கு என்ன செய்கிறார்கள் தெரியுமா? தன்னுடைய வேலையையும் தன்னுடைய உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்த முடியாமல் மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று கூட பார்க்காமல் உணர்ச்சி வசப்பட்டு தன்னோடு இருப்பவரின் மனநிலையையும் அவர்கள் சேர்த்து காயப்படுத்தி விடுகிறார்கள். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்கின்ற இங்கிதம் கூட தெரியாமல் இந்த நிலை மறந்து வாயில் வந்ததை எல்லாம் பேச வேண்டும் என்கின்ற இங்கிதம் கூட தெரியாமல் படபடவென்று பேசிவிடுகிறார்கள். இதையெல்லாம் தவறு என்று இவருடைய பேச்சில் மட்டும் எடுத்து கூறக்கூடிய அந்த விஷயத்தை வைத்தும் உங்களுக்குள் வரக்கூடிய மாணவர்களை வைத்தும் நீங்களே தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, எப்போதுமே நீ மற்றவர்களை பற்றி சிந்தனையோடு இருந்துவிட முடியாதல்லவா? ஆனால் அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அவர்களை பற்றிய சிந்தனை உனக்கு இல்லாமல் இருந்தாலும் உன்னுடைய சிந்தனைகள் அவர்களுக்கு இல்லாமல் ஆக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றதல்லவா? என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு விஷயமானது இனி ஒரு நாளும் யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்துவிடக்கூடாது என்பதில்தான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, யாரோ ஒருவர் செய்த செயலுக்காக நீ மனவேதனைப்பட்டு கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை பற்றி அதிக கவலையும் கொண்டு விட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவலை எதை சுற்றி சுற்றி இருந்தாலும் சரி, இனிமேலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். ஏன் தெரியுமா? உனக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள், இது போன்ற வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் என்று நினைத்து நினைத்து உன்னுடைய குடும்பத்தை என்னாலும் உற்று பார்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, இல்லத்தில் அவர்கள் நினைத்து பார்க்க வேண்டிய முடியாத ஒரு பிரச்சனை வரப்போகின்றது. அது மற்றவரின் வாயிலிருந்து வந்து விழத்தான் போகின்றது. அப்போதுதானே தெரியும் நாம் மற்றவர்கள் முன்னிலையில் இது போன்ற காரியத்தை செய்திருக்க கூடாது என்று. அவர்களுக்கும் இது போன்று வந்துவிட்டது என்று அவர்களேயே இதையெல்லாம் பார்த்து அவர்கள் உணரப்போகின்றார்கள். இதைவிட அவர்கள் புரிந்து கொள்ள ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்றுமே அமையாது. அந்த நேரத்தில் அவர்களுக்கும் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் உணர்ந்தால்தான் அதை நிச்சயமாக புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டிருப்பார்கள். அப்போதும் திருந்தவில்லை என்றால் மேலும் மேலும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை யாராலும் காப்பாற்ற முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அது நடக்கப் போவதும் இல்லை என்பதுதான் நிரசனமான உண்மை. என் தங்க பிள்ளையே, அதனால் இன்று உனக்கு ஒருவர் வேதனையை கொடுத்து விட்டார்கள் என்று நினைத்து நினைத்து நீ மனம் நொந்து போவதை நிறுத்திவிட்டு இனி எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்மைக்காகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கையில் எல்லாமே என் செல்ல பிள்ளை உனக்கு சோதனைகள் இருக்கிறது என்று எண்ணுகின்றாய் அல்லவா? எங்கெல்லாம் உன்னை சுற்றி சுற்றி தீய மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அங்கெல்லாம் நீ எந்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிக்காமல் வெளியில் வருவது எப்படி என்று நான் சிந்திக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீ அப்படியே வெளிக்கொண்டு வந்துவிடக்கூடாது. நீ எளிதாக மற்றவரிடத்தில் உன் வாழ்க்கையை பற்றி மிகவும் பேசும்போது அவர்கள் அதனை தனக்கு கிடைத்த கதையாக நினைத்து நினைத்து எண்ணிக்கொண்டு 4 பேரிடம் சொல்லி சிரிக்க காத்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலை நீ எப்போதும் யாருக்காகவும் என் பிள்ளை நீ உருவாக்கி கொடுக்க கூடாது. அவரவர் படுகின்ற கஷ்டங்களுக்கான பலனை நிச்சயமாக அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்ற விதி நிச்சயமாக இருக்கும்போது உனக்கு செய்கின்ற துரோகத்திற்கான பலனையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள் என்று சொன்னபோது இது நாள் வரையிலும் நடந்ததெல்லாம் நடந்ததாக இருக்கட்டும். அவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் கஷ்டங்களாகவே இருக்கட்டும். அவர்களுக்கான நல்ல பாடத்தை இந்த அம்மா நானே புகட்டிவிடப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, அம்மா கொடுத்த தண்டனைக்கு பிறகுதான் அடுத்தவர்களுக்கு வரும் பிரச்சனைகளை எல்லாம் எதற்காக இப்படி பேசுகிறோம், எதற்காக இப்படி நடந்துகின்றோம் என்று இப்படி கூற அவர்களுக்கு ஒரு அவ பேரை ஏற்படுத்தி விட்டோம் என்றெல்லாம் அவர்கள் நிச்சயமாக தன்னுடைய குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தெரிந்து கொள்ள போகின்றார்கள். அதன் பிறகு மற்றவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை என் பிள்ளை நீ எல்லாம் வெளியில் சொல்லவே கூடாது என்று பயந்து விடுவார்கள். தன்னுடைய குடும்பத்தில் உள்ள நிலையை சரியில்லாத போது எப்படி அடுத்தவரின் குடும்பத்தை பற்றி நினைத்து பேசிவிட முடியும்? அந்த நேரத்திலேயே என் அன்பு குழந்தை, நீ யாராவது, நீ மட்டுமல்ல வேறு யாராவது ஒருவர் மற்றவரை பற்றி பேசினாய் அல்லவா? ஆனால் என் அன்பு குழந்தை, இப்போது உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று பார். அதற்கெல்லாம் தண்டனையாகத்தான் உனக்கு இங்கே சோதனைகளும் சூழ்நிலைகளும் வந்திருக்கின்றது. இனியாவது தெரிந்து கொள் என்று கூறும்போது அவர்களுக்கே கூனி குறுங்கி போய் நிற்கத்தான் போகின்றார்கள். என் செல்ல குழந்தையே, இதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன் வராகி அம்மா நான் உன் வீட்டிற்கு அருகில் வந்து விட்டேன். உன் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் மறையப் போகின்றது. உனக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையப் போகின்றது.
என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா எப்போதும் உனக்கு உன் வீட்டு வாசலில் நின்று காத்து கொண்டிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் கஷ்டங்கள் இன்றோடு தீரப்போகின்ற நாளாகும்.